கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களோட காலத்துல இருந்தே இந்த நாலு மாதங்கள் பரிசுத்தமான மாதங்களாக அல்லாஹ் முடிவு செஞ்சிருக்கிறார். மக்கள் இருந்த முஷ்ரிகீன்கள் கூட இந்த நாலு மாதங்களை கண்ணியப்படுத்தக்கூடியவங்களாக இருந்தாங்க. அந்த மாதங்கள்ல யுத்தம் செய்ய மாட்டாங்க. அதனுடைய கருத்து ஏனைய மாதங்கள் சிறந்ததல்ல என்பது அல்ல. உலமாக்களிடத்தில ஏகோபித்த முடிவுதான் ரமதான் ஆக சிறந்த மாதம் என்ற விஷயத்துல. ஆனா அது பரிசுத்தமான மாதம் என்ற கேட்டகரியில சேருது இல்ல, ஆனா ஒரு சிறந்த மாதம் தான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, எனவே இந்த நாலு பரிசுத்தமான மாதங்கள்ல ஒரு மாதம் தான் முஹர்ரம். இந்த முஹர்ரம்ல பொதுவாகவே நோன்பு பிடிக்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உம்மத்துக்கு படிச்சு கொடுத்தாங்க. பொதுவாகவே நோன்பு இந்த மாதத்துல சிறந்ததுதான். அதுலேயும் பொற ஆறாம் பொற பத்தாம் தேதி ஆஷூரா என்று சொல்லுவோம். அந்த பொற பத்தாம் தேதியுடைய நோன்பு இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்கள் இருந்த மதீனாக்கு வந்த நேரத்துல பாக்குறாங்க, யஹூதிகள் அவங்க இந்த ஆஷூராவுடைய நாள் நோன்பு பிடிச்சு கொண்டிருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, நீங்க ஏன் நோன்பு பிடிக்கிறீங்க? இல்ல, இந்த நாள் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஃபிரௌன மூழ்கடிக்க வச்சு அல்லாஹ் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான். நபி அவங்க சொன்னாங்க, உங்களை விட நாங்க தான் அஹக்கானவங்க, தகுதி வாய்ந்தவங்க இந்த நோன்பை பிடிக்கிறதுக்கு. எனவே ஆரம்ப காலத்துல ரமதானுக்கு முன்னால இந்த ஆஷூராவுடைய நோன்பு பரலாக வாஜிபாக இருந்துச்சு. எப்ப ரமதானுடைய நோன்பு வாஜிபாகிட்டோ அல்லாஹாக்கு சுபஹானஹு வ தஆலா இந்த ஆஷூராவுடைய நோன்பு சுன்னத்தாக்கிட்டார். பல வருடங்களுக்கு பின்னால கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு வார்த்தை ஒன்று பாவிச்சாங்க. எனவே முதலாவது விஷயம் நாங்க விளங்கிக் கொள்ளணும், இந்த ஆஷூராவுடைய நோன்பு இருக்குதே ஒரு சுன்னத்தான நோன்பு, இதனுடைய ஃபவாயில் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யுகஃபிரு ஸனத்தல் மாதியா, முந்தின வருடத்துடைய எல்லா பாவங்களுக்கு இது ஒரு கஃபாராவாக ஆகிடும் என்பதாக நபி அவங்க சொன்னாங்க. எனவே ஒரு வருஷத்துடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கிறதுக்கு இந்த ஆஷூராவுடைய நோன்பு அல்லாஹ் ஒரு சபபாக வச்சிருக்கிறான். யார் அந்த நீயத்தோட நோன்பு பிடிப்பாங்களோ அவங்களோட எல்லா சின்ன பாவங்கள் அல்லாஹ் மன்னிப்பான், தௌபா செஞ்சா பெரிய பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பான். எனவே அவ்வளவு பெரிய சிறப்பு அந்த நோம்பின் மூலமாக பாவங்கள் அல்லாஹ் மன்னிக்கிறான். ஆனா சில வருடங்களுக்கு பின்னால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு வார்த்தை ஒன்று பாவிச்சாங்க, சூமு யௌம ஆஷூரா, நீங்க ஆஷூராவுடைய நாள் நீங்க நோன்பு புடிங்கோ. அதுக்கு பின்னால சொன்னாங்க, வஹாலிஃபுல் யஹூத், நீங்க யஹூதிகளுக்கு மாற்றம் செய்யுங்கோ. இந்த நோம்ப ஆரம்பத்துல யஹூதிகளும் புடிச்சு கொண்டிருந்தாங்க, முஸ்லிம்களும் புடிச்சு கொண்டிருந்தாங்க. நபி அவங்க இப்ப சொன்னாங்க, வஹாலிஃபுல் யஹூத், யஹூதிகளுக்கு மாற்றம் செய்யுங்க. வஸூமு யௌமன் கப்லஹு, வயௌமன் பஅதஹு, அதுக்கு முந்தின நாள் பிந்தின நாள் நீங்க நோன்ப புடிங்கோ என்பதா. அவங்க ஒரு நோன்பை தான் பிடிக்கிறாங்க, எனவே அவங்களுக்கு மாற்றம் செய்யுங்கோ, நீங்க ரெண்டு நோன்பு புடிங்கோ என்பதாக நபி அவங்க சொன்னாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, இதுல நாங்க படிக்க வேண்டிய பாடம் என்ன? இபாதத் என்று வரக்கூடிய நேரத்திலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த நாள் நீங்க இபாதத் செய்றீங்களா, நான் உங்களுக்கு ஒரு வழிமுறை ஒன்று காட்டுறேன். யஹூதியத்தோ நஸ்ரானியத்தோ எங்களுக்கு ஃபாலோ பண்ண வேண்டிய தேவையில்ல, நாங்க இபாதத்துடைய விஷயத்திலையும் அவங்களுக்கு மாற்றமாக இருக்க வேண்டும் என்பதை ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விளங்கப்படுத்துறாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, யாருமே என்னைய தவறாக நினைச்சு கொள்ளவானம், யாரும் என்னோட கோவிச்சு கொள்ளவும் வானம். இபாதத் என்று வரக்கூடிய நேரத்துல எதை குர்ஆன் ஹதீஸ் உலமாக்கள் ஃபுகஹாக்கள் எங்களுக்கு சொல்றாங்களோ அதுலதான் அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு நன்மைகளை சவாப்களை தாரா. எப்ப நாங்க குர்ஆன் சுன்னாவுக்கு மாற்றமான அமைப்புல பெரிய பெரிய இபாதத் என்ற நியத்துல செய்வோமோ அதுக்கு அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா கூலிகளை தர மாட்டான். சுன்னத்துக்கும் பிதாத்துக்கும் வித்தியாசம் முஃப்தி ஷஃபீ ரஹிமஹுல்லாஹ் ரொம்ப அழகாக விளங்கப்படுத்துறாங்க. கொஞ்சம் நுணுக்கமாக கேளுங்க. ஒரு பிளாக் போர்டு ஒன்று இருக்குது, பிளாக் போர்டு. அந்த பிளாக் போர்டுல நான் நம்பர் ஒன் என்று எழுதுறேன். அந்த நம்பர் ஒன் எழுதினதுக்கு பின்னால் அந்த நம்பர் ஒன்னுக்கு வலது பக்கத்துல ஒரு ஜீரோ ஒன்று போட்டா, ஒரு சைபர் போட்டா அது பத்து ஆகும். இன்னொரு சைபர் போட்டா அது இரு நூறு ஆகும். இன்னொரு சைபர் போட்டா அது ஆயிரம் ஆகும். இன்னொரு சைபர் போட்டா அது பத்தாயிரம் ஆகும். இன்னொரு சைபர் போட்டா அது ஒரு லட்சம் ஆகும். எனவே பின்னுக்கு சைபர்கள் போட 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 அதனுடைய பொறுமதி கூடிக்கொண்டே போகும். ஆனா அந்த ஒன்றுக்கு முன்னால ஒரு டொட் ஒன்று வச்சு, ஒரு டெசிமல் பாயிண்ட் ஒன்று வச்சு, தசம லக்கணம் ஒன்று வச்சு, சைபர் ஒன்று லெப்ட் சைட்ல போடுறாங்க, இடது பக்கத்துல. இப்ப என்ன, அதுவும் ஒன்றுதான். இன்னொரு சைபர் போட்டா அது கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே நூறில் ஒன்று. இன்னொரு சைபர் போட்டா ஆயிரத்தில் ஒன்று. எவ்வளவு சைவர்கள் கூடுதோ அவ்வளவு பொறுமதி கூடி குறைஞ்சு கொண்டே போகுது. சுன்னத் என்று சொன்னா எது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குர்ஆன் ஹதீஸ் எங்களுக்கு சொல்லுதோ அதை நாங்க செய்ய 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 அது ஒன்றுக்கு பின்னால ஜீரோ போட்டது போல கூலிக்கு மேல கூலி கிடைச்சு கொண்டே இருக்கு. ஆனா எது ஹபீப் சொல்லலையோ அதை நாங்க நன்மையுடைய பார்வையில அதை செஞ்சு கொண்டே இருப்போம், சிரமப்படுவோம், கஷ்டப்படுவோம். ஆனா எந்த நன்மையும் கிடைக்காது. நாளுக்கு நாள் அதனுடைய பொறுமதி குறைஞ்சு கொண்டேதான் போகும். எனவே முஹர்ரம் என்று வரக்கூடிய நேரத்தில் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே, அஹ்லு சுன்னா வல் ஜமாஅவுடைய உலமாக்களுடைய ஏகோபித்த ஒரு கருத்து தான் இந்த நாள்ல இருக்கக்கூடிய இபாதத்.
இந்த விஷயத்துல பல ஹதீஸ்கள் வந்திருக்குது. சொன்ன ஹதீஸ்கள் எல்லாமே சஹீஹான ஹதீஸ் தான். ஆனா ஒரு பலகீனமான ஒரு ஹதீஸ் ஒன்று இருக்குது. மன் வஸ்ஸா அலா அஹ்லிஹி மன் வஸ்ஸா அலா அஹ்லிஹி மன் வஸ்ஸா அலா இயாலிஹி யௌம ஆஷூரா வஸ்ஸா அல்லாஹு அலைஹி அஸ்ஸனா குல்லஹா. யாரு இந்த ஆஷூராவுடைய நாள் தன்னுடைய குடும்பத்தார்களுக்கு கொஞ்சம் விசாலமாக செலவழிப்பாங்களோ, கொஞ்சம் விசாலமாக அவங்களோட நடந்து கொள்வாங்களோ, அல்லாஹ் அந்த முழு வருடத்தையும் அவங்களுக்கு விசாலமாக்குவான், பரக்கத்துண்டாக்குவான். எத்தனையோ சலஃபு சாலிஹீன்கள் இந்த ஹதீஸ் பலகீனமான ஹதீஸ், ஆனா பல அமைப்புகள் இந்த ஹதீஸ் வந்திருக்குது. உலமாக்கள் சொல்றாங்க, எனவே இதை வச்சு அமல் செய்யலாம். பல சலஃபு சாலிஹீன்கள் சொல்றாங்க, நான் என்னுடைய வாழ்க்கையில தஜ்ருபா எக்ஸ்பீரியன்ஸ்ல பார்த்திருக்கிறேன், இந்த நாள் குடும்பத்துக்கு செலவழிக்கிறதுல அல்லாஹ் பல பரக்கத்கள் உண்டாக்கியிருக்கிறார். நான் ஏன் சொல்றேன் என்ற பலகீனமான ஹதீஸ பலகீனம் என்று சொல்றதும் இருக்குது, இதுவும் ஆக முக்கியமான ஒரு விஷயம். ஆனா அமுல்படுத்தலாமா? அமுல்படுத்துங்க. ஆனா இது இல்லாம கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, ஆஷுராவுடைய நாள் சுருமா பூசுறது, அல்லது ஆஷுராவுடைய நாள் குளிச்சா இந்த நோயும் வராது, ஆஷுராவுடைய நாள் இவ்வளவு ரொட்டி சுட்டு கொடுக்கணும், ஆஷுராவுடைய நாள் இவ்வளவு யாசின் ஓதணும், இது ஒன்றுமே குர்ஆன் ஹதீஸின் மூலமாக வந்த விஷயங்கள் அல்ல. எனவே நீங்க யாசின் ஓதுங்க, குர்ஆன் ஓதுங்க, நன்மையுடைய நியத்துல ஓதுங்க, ஆனா சுன்னத் என்ற நியத்துல, ஹபீப் சொன்னாங்க என்ற நியத்துல, குர்ஆன்ல வருவது என்ற நியத்துல செஞ்சா அது சைபருக்கு முன்னால, அது ஒன்றுக்கு முன்னால சைபர் போட்டதுக்கு சமம். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு என்ன படிச்சு தந்திருக்கிறாங்களோ அதுதான் இஸ்லாம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, சம்பவங்களுடைய விஷயத்திலையும் மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான். எனவே இந்த சம்பவம் சஹீஹான சம்பவம், எந்த சந்தேகமும் இல்ல. இந்த நாள்ல தான் கியாமத் வரப்போகுது, இந்த நாள்ல தான் இந்த சம்பவம் நடந்திருக்குது, இந்த நாள்ல தான் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் வந்தாங்க. இது எல்லாமே குர்ஆன் ஹதீஸின் மூலமாக வந்த விடயங்கள் அல்ல. எனவே அதான் நான் சொல்றேன், ஹக்க சொல்றதும் நாங்க சொல்றது எங்களுடைய கடமை. ஏன் சொல்லாம இருந்தா நாங்க பாவிகளாகிடுவோம். எனவே யாருக்கு நன்மை செய்யணுமோ மாஷா அல்லாஹ், நோன்புடைய அமல் அல்லாஹ் வச்சிருக்கிறான், செலவழிங்க, அல்லாஹ் ஒரு கூலிய தருவான். அது இல்லாம இபாதத்துடைய நியத்துல நாங்க செய்யறது இருக்குது, இது பிதாத்துல போயிட்டு செய்யறோம்.